ஐயோ இன்னி இப்போ கால் பண்றாங்க ஹலோ அத்தை நான் நாளைக்கு உங்களுக்கு கால் பண்ணட்டுமா எதுக்குடி எடுத்த உடனே நாளைக்கு பேசட்டுமானு கேக்குறே இன்னைக்கு பேசினா என்ன அது வந்து அத்தை இன்னைக்கு வெள்ளி கிழமை நான் வேறதம் வேறதம்னா மௌன வேறதம் இல்ல இல்ல மௌன வேறதெல்லாம் இல்ல அத்தை ஆனா இன்னைக்கு ஃபுல்லா நான் போய் பேச மாட்டேன் அதனால நான் உன்கிட்ட நாளைக்கு பேசற அத்தை ப்ளீஸ் அத்தை போன் வைங்க ஏ சும்மா எதையாவது உளறிட்டு இருக்காதடி ஆமா நான் நேத்து ரெண்டு தடவை கால் பண்ணிருந்தேன் நீ ஏன் எடுக்கல அத்தை சொன்னா புரிஞ்சுக்கோங்க இன்னைக்கு ஃபுல்லா நான் போய் பேச மாட்டேன் நம்ம நாளைக்கு பேசலாம் ஏய் உனக்கு என்ன காலையில பைத்தியம் முடிச்சிடுச்சு நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு சரி நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் அப்புறமும் என்னை பேச சொல்றீங்க ம் பேசுறேன் அதுவும் அத்தை நான் நேத்தே நீங்க ரெண்டு தடவை கால் பண்ணியிருந்த பார்த்தேன் ஆனா நான் ரொம்ப நல்ல மூட்ல இருந்தேனா அதை ஏன் கெடுக்கணுமே உங்க கால் அட்டன் பண்ணல இன்னைக்கு உங்க போனா எடுத்து யோசிப்பீங்க அது என்னன்னா ரொம்ப நேரம் சந்தோஷமா இருந்தா அப்புறம் ரொம்ப கஷ்டம் அத்தை கால் பண்ணி கொஞ்சம் மன மனநிமதியை வச்சுக்கோங்க அப்புறம் ஏய் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மறந்து போச்சா உனக்கு அடே அத்தை இன்னும் உங்க பிள்ளை உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலையா உங்க வீட்டுக்கு வரதுல எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை அதனாலதான் அவரை விட்டு அவருக்கு வேலை இருக்குன்னு உங்ககிட்ட சொல்ல சொல்லியிருக்கேன் நாளைக்கு ஃபோன் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் நாங்க உங்க வீட்டுக்குலாம் வர மாட்டோம் அத்தை அப்புறம் ரொம்ப நாளா உங்ககிட்ட நினைச்சுக்கிட்டே இன்னைக்கு உண்மையா பேசுறதுனால வெளியே வருது என்னத்த பிள்ளை வத்த வச்சிருக்கீங்க ஒரு வேளை சொன்னா கூட உருபடியா செய்ய மாட்டறாரு இதுல நான் என் பிள்ளை எப்படி வளர்க்கறது நீங்க எனக்கு கிளாஸ் எடுக்கிறீங்க என்னத்தான் சொல்ல ஏய் என் பிள்ளைய பத்திலாம் குறை சொல்லாதடி நீதான் அவனுக்கு ஒழுங்காவே சமைச்சு போடாம பாவம் அவன் துரும்பா எழைச்சு போயிட்டான் அட சமையல் சொல்லணும் தான் ஞாபகம் வருது இன்னைக்கு காலையிலேருந்து நான் சமைக்கவே இல்லை அது ஏன்னா அன்னைக்கு நைட் நான் ஷாப்பிங் போயிருந்தேனா நைட்டு வர ரொம்ப லேட் ஆகிடுச்சு அதனால காலையில் கிச்சனுக்கு லீவ் விட்டுட்டேன் நல்லா தூங்கி ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் எழுந்துருச்சேன் அநேகமா உங்க பையன் ஹோட்டலில் தான் வாங்கிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன் இல்லை சாப்பிடாம போயிட்டாரான்னு தெரில நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க என் இன்னைக்கு காலையில் பட்னி அனுப்பிட்டியா என்னத்த காயில சமைக்காதிக்கே இப்படி பேசுறீங்க செய்ய பாபக்கா குழம்பு சுண்டவத்தில் கூட்டும் அவருக்கு பிடிச்சதே சமைச்சு போட்டுட்டே இருந்தா அப்ப எனக்கு பிடிச்சதெல்லாம் யார் சமைச்சு கொடுப்பான் அதுதான் எனக்கு பிடிச்ச மாதிரியே சமைச்சிக்கலாம் இருக்கேன் உங்க பிள்ளை மதியமும் பட்னி தான் நினைக்கிறேன் உங்க வீட்டுல இருந்து சமைச்சு கேரியர்ல கொடுத்து விடுங்க ஏய் ரொம்ப பண்ணாதடி நான் மட்டும் நேர்ல வந்தேன்னு வச்சுக்கோ அட இருங்கத்த நான் இன்னும் பேசியே முடிக்கல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்த அப்பப்போ உங்க பையனுக்கு கால் பண்ணி உன் பொண்டாட்டிக்கு மாதிரியே தெரியாதா அவள் எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டாளா அப்படின்னு கேட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க எப்போல்லாம் இந்த மாதிரி என் மன நிம்மதியை கெடுத்துக்கணும்னு எனக்கே தோணுதோ அப்போ நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணிடுறேன் ம் இப்பதான் அத்தை என் மனசுல இருக்க பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு என்கிட்டே இந்த பேச்சு பேசுறியே என் பையனை நீ எவ்வளோ குடும்பப்படுத்தி இருப்ப ம் இன்னும் இந்த நேரில்தான் நீங்கள் சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தேன் உடனே உங்கள் பையனுக்கு ஃபோன் பண்ணி இவ்வளவு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அந்த சந்தோஷமே போச்சு உன் முகத்தில் ஒரு புன்னகையும் இல்லை அதனால் இவளை விட்டுட்டு வந்தது அப்படி இப்படின்னு சொல்லி அவருக்கு வத்த வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க இன்னைக்கு சிறப்பான சம